வணக்கம் அன்பர்களே, JOSH Online Tv சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். அன்பர்களே, நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட நிறைய நபர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. அதில் வந்து இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு பல நன்றிகள் நான் தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத பீப்புள் வந்து தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி எந்த ஒரு யூடியூபராக இருந்தாலும் சரி தான், அந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் எங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய நபர்களை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவாக நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வந்து அது அந்த வீடியோ பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஒரு உதவியாக இருக்கும். சரிங்களா? ஒரு சில நபர்களுக்கு வந்து அந்த சப்ஸ்கிரைப் எப்படி பண்ணணும்னு தெரியல. சரிங்களா? அது மேலோட்டமாக நான் உங்களுக்கு லைட்டாக சொல்லித்தரேன், அதை நீங்கள் அப்படி ஃபாலோ பண்ணிக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ, அதாவது எந்த யூடியூப் வீடியோவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு நபர் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ சென்ட் பண்ணியிருந்தாருன்னா இதை வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து யூடியூப்புக்குள்ளே போயிடும். சரிங்களா? யூடியூப்புக்குள்ளே போயிடும். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாருங்கள், இங்கே வந்து சப்ஸ்கிரைப் இருக்குல்ல, இந்த சப்ஸ்கிரைப்பை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஆயிரும். ரெண்டாவது இந்த பெல் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஆல் இருக்கும். சரிங்களா? இந்த ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து கரெக்டாக எடுத்துக்கும். ஒவ்வொரு வீடியோ வரும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இந்த மாதிரி காமிக்கும். சரிங்களா? இந்த இடத்துல மேலே காமிக்க பார்த்தீங்களா? இப்போ நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் உள்ள வீடியோ வந்தோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அன்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அமுது சுரபியில் வந்து எப்படி நம்ம டெய்லி வீடியோ பார்க்கணும். சரிங்களா? ஒரு சில நபர்களுக்கு வந்து கரெக்டாக தெரியல, அவங்களுக்காக ஒரு வீடியோ போட்டலாங்கிற மோட்டிவோட நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த பிளானில் நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறதா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் எனக்கு கேட்டால் கூட ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் உங்களுக்கு நான் தருவேன். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அன்பர்களே, இப்போ வந்து நம்ம Amrutsurabee ஆப்புக்குள்ளே வந்திருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணின உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ரீ பிளான்னு ஒரு இது இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இதில் இந்த ஏழாயிரத்தி முந்நூறு பிளான் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி ஃப்ரீன்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ ப்ளே ஆகும். சரிங்களா? அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இப்போ நம்ம அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே இந்த இதுதான் ஹோம் பேஜ், சரிங்களா? இந்த ஹோம் பேஜில் வந்து வாட்ச் வீடியோஸ்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? இந்த வாட்ச் வீடியோஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோலேயே வந்து நான் ரெடி அந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேசிக் பிளானில் இருக்கேன், சரிங்களா? இப்போ வீடியோ எப்படி பா அதாவது அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ புதிய பீப்புளுக்கு வந்து இன்ட்ரடக்ஷன் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெண்டு வீடியோ வரும். நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுவீங்க, உங்களுக்கு டெய்லி ரெண்டு வீடியோ வரும். நான் பேசிக் பிளானில் இருக்கிறேன், எனக்கு வந்து மூணு வீடியோ இருக்கும், சரிங்களா? ஜீரோ அவுட் ஆஃப் த்ரீன்னு இருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு ஜீரோ அவுட் ஆஃப் டூன்னு அப்படின்னு இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த நான் ரெடி இந்த பட்டனை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம், சரிங்களா?
மீட்டருக்குள்ளேயே ஒரு அருமையான சைஸ்ல ரெண்டு பிளாட் அடுத்தடுத்து சேலுக்கு வந்திருக்கு. அரை கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி, அடுத்தடுத்து ரெண்டு, மொத்தம் மூணு கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ ப்ளே ஆகும், இங்கே வந்து செகண்ட் ஓடும், சரிங்களா?
முப்பதுக்கு நாற்பது அப்படின்ற ஒரு சூப்பரான சைஸ்ல வந்திருக்கு.
அதாவது ஃப்ரீ பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வீடியோ இருக்கும், ஒரு வீடியோ வந்து மூணு நிமிஷம் ப்ளே ஆகும், சரிங்களா?
நீங்க ஒரு கிரவுண்டா சேர்த்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அறுபதுக்கு நாற்பது அப்படின்ற சைஸ்ல வரும். ஸோ ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பேசிக் பிளானில் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்காங்க பாருங்க. பேசிக் பிளானில் வந்து ஐந்து நிமிடம் ஓடும் ஒரு வீடியோ, சரிங்களா?
ஏன்னா நம்ம சேனல்ல தொடர்ந்து ரியல் எஸ்டேட் சம்பந்தமான அருமையான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் செலக்ட் பண்ணி அது எல்லாம் கரெக்டா இருக்கான்றதை செக் பண்ணி ஓனர் டீடைல்ஸோட நம்ம சேனல்ல வந்து போஸ்ட் பண்றோம்.
அப்போ இங்கே வந்து டைமிங் வந்து உங்களுக்கு வந்து ஓடிட்டே இருக்கும். இந்த வீடியோ ஃபினிஷ் ஆன உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ வீடியோ பாஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா?
ஏன்னா நீங்க யாரோ ஒரு மீடியேட்டர்கிட்டயோ இல்ல போட்டுறோம். ஸோ நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா டேரக்டா ஓனரே கான்டாக்ட் பண்ணி எந்த ஒரு மீடியேட்டரும் இல்லாம நீங்க பிளாட் வாங்கலாம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாப்பப் மெசேஜ் பார்த்தீங்களா, இது வந்து ஃபோர்டீன் செகண்ட் வரும், சரிங்களா?
இந்த பிளாட் எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு காயரம்பேடு அப்படின்ற லொகேஷன்ல இருக்கு.
ஃபோர்டீன் செகண்டுக்குள்ளே நீங்கள் எஸ் கொடுக்கணும். எஸ் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து வீடியோ கண்டினியூவாக ப்ளே ஆகும்.
உங்களுக்கு கூடுவாஞ்சேரியில இப்ப காயரம்பேடு அப்படின்றது ரொம்ப ஃபாஸ்டா டெவலப் ஆயிட்டு இருக்க இடம்.
இன்கேஸ் நீங்கள் வந்து எஸ் கொடுக்கல அப்படின்னா அதே இடத்துல வந்து க்ளோஸுங்கிற ஒரு பட்டன் வரும்.
அந்த இடத்தையே இப்ப காயரம்பேடு ஜங்ஷன் தான் சொல்லுவாங்க.
க்ளோஸ் கொடுத்துட்டிங்கன்னா மறு மறுபடியும் நீங்கள் வீடியோ ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா?
ஏன்னா அந்த அளவுக்கு பரபரப்பா இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்லயே உங்களுக்கு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடுக்கு பிளாட் சைஸ் நான் உங்களுக்கு சொல்றேன்.
இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா இந்த இதில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வீடியோ தான், சரிங்களா?
முப்பதுக்கு நாற்பது அப்படின்ற சைஸ், அரை கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி. ஓனர் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அரை அரை கிரவுண்டா விற்கிறதுக்கு ரெடியா இருக்காரு, இல்ல ஒரு கிரவுண்டா விற்கிறதுக்கும் ரெடியா இருக்காரு.
இந்த வீடியோஸ் மூலமாக தான் அமுத சுரபிக்கு வந்து ரெவன்யூ வருது, அதுலேருந்து தான் நமக்கு இன்கம் தர்றாங்க, சரிங்களா?
இது பாத்தீங்கன்னா ஒரு இருபது அடி ரோடு. இந்த ரோடோட வித்து பாத்தீங்கன்னா இருபது அடி. ஒரு டைம்ல ரெண்டு கார் போகலாம். ஆல்ரெடி இந்த ரோடு பாத்தீங்கன்னா தெரியும். நல்லா சிம் நியர்பை எம்யூனிட்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பக்கத்துல இருக்கு.
இப்போ பாருங்க, மறுபடியும் வந்து அந்த பாப்பப் மெசேஜ் வந்திருக்கு, நான் வந்து எஸ் கொடுக்குறேன்.
உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லயும், எஸ்ஆர்எம் ஸ்கூல் ஒரு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லயும், புதுசா கட்டியிருக்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி அப்படின்னா வீடியோல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபினிஷ் ஆகிட்டு, வீடியோ ஃபினிஷ் ஆன உடனே உங்களுக்கு வந்து த்ரீ டிஜிட் இந்த கேப்சா மாதிரி வரும். இந்த நம்பரை வந்து இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷத்துக்குள்ளே இந்த நம்பரை நீங்கள் டைப் பண்ணி இந்த க்ரீன் கலர் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும், சரிங்களா? இப்போ நான் வந்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ணியாச்சு. கண்டினியூ இருக்குது பார்த்தீங்களா, இதை கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் மேலே வந்திருக்கு. இங்கே வந்து பாருங்கள், அஞ்சு ரூபாயில் வந்து ஐம்பது பைசா வந்து ஜிஎஸ்டி சாரி டிடிஎஸ் எடுத்துட்டாங்க. பேலன்ஸ் வந்து நாலு ரூபா ஐம்பது பைசா உங்கள் வேலெட்டில் ஆட் ஆகும், சரிங்களா? டோட்டல் வீடியோ வேலெட் வந்து இங்கே காமிக்கும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்க இன்னைக்குள்ள டேட்டில் வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டோம். இப்போ வந்து பேசிக் பிளான்ல வந்து மூணு வீடியோ உண்டு பார்த்தீங்களா? இன்னைக்குள்ள டேட்டில் வந்து மூணு வீடியோ பார்த்துட்டோம். இது ஃபுல்லாகவே நம்ம பார்த்த வீடியோக்கள் அந்தந்த டேட்டில் வந்து நம்ம பார்த்துருக்கோமா அங்கே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வியூன்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்குள்ள அதாவது ஒன் அவுட் ஆஃப் த்ரீ, அதாவது மூணு வீடியோவில் ஒரு வீடியோ பார்த்துட்டேன் அப்படின்னு இங்கே காமிக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீடியோ நம்ம பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஹோம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோம் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மறுபடியும் ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துடும். அகெயின் நீங்கள் என்ன பண்ணணும்னா வாட்ச் வீடியோஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். சரிங்களா? இப்போ நான் வாட்ச் வீடியோஸை கிளிக் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ நான் ரெடி, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். மேலே வந்து பாருங்கள், ஒரு வீடியோ பார்த்துட்டோம், மூணு வீடியோவில் ஒரு வீடியோ பார்த்துட்டோம், இன்னும் ரெண்டு வீடியோ இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்த வீடியோ ப்ளே ஆகுது.
இப்போ நாம எக்ஸாக்டா காயரம்பேடு ஜங்ஷன்ல இருக்கோம்.
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து பிரயோஜனமான வீடியோக்கள் தான் இங்கே வரும்.
இந்த ஜங்ஷன்ல இருந்த சீக்ரெட் லேஅவுட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரிங்களா?
தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த நம்பரை நீங்கள் போடுறங்க. சரிங்களா? கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா இப்போ எனக்கு எனக்கு வந்து ரெண்டாவது வீடியோ ஃபினிஷ் ஆயிடுச்சு. மறுபடியும் கண்டினியூ கொடுங்க. அகெயின் வந்து நீங்கள் ஹோம் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் வாட்ச் வீடியோஸ். இப்படி ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்க வேண்டியது. இதுதான் எனக்கு மூணாவது வீடியோ.
டு நோ புரோக்கர் ப்ராப்பர்ட்டிஸ்.
சரிங்களா?
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற லேஅவுட் பார்த்தீங்கன்னா, நம்ம செங்கல்பட்டுலேருந்து வாலாஜாபாத் போகிற கனெக்டிவிட்டியில்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இது மூணாவது வீடியோ, அதை ஐ மீன் லாஸ்ட் வீடியோ. சரிங்களா? சம்டைம் வந்து நெட்வொர்க்கு ஸ்லோவாக இருந்தால் அந்த பேஜில் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட வேண்டாம். சரிங்களா? இப்போ மூணு வீடியோவும் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. இன்னைக்குள்ள இன்னைக்குள்ள டேட்டில் வந்து மூணு வீடியோ நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதாவது இங்கே வீடியோ ஏர்னிங் இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக நீங்கள் செல்ஃபாக பார்க்கக்கூடிய வீடியோ ஏர்னிங் இங்கே வந்து இங்கே வந்து ஒவ்வொரு வீடியோக்குள்ள அமௌண்ட் இங்கே வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது இப்போ நான் இதை கிளிக் பண்ணுறேன்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே ஜாயின் பண்ணவங்க ஒவ்வொருத்தரும் பார்க்க அவங்க வீடியோ பார்ப்பாங்கள்ல, அதுலேருந்து நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பேசிக் பிளானில் ஒரு நபர் உங்களுக்கு சேர்ந்து அவர் வீடியோ பார்க்கும்போது அவர்கிட்டருந்து ஒரு வீடியோவுக்கு தொண்ணூறு பைசா நமக்கு வேலெட்டில் வந்து ஆட் ஆகும். சரிங்களா? ஃப்ரீ பிளானில் உள்ள ஒரு ஒருத்தர் வீடியோ பார்க்கும்போது நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு பைசா இங்கே கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து இந்த ஃப்ரீ பிளானில் உள்ளவங்க வந்து இங்கே இரநூறுவா வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக இரநூறுவா இங்கே வந்துடும். சரிங்களா? அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வித்ட்ரா கொடுத்துக்கலாம். சரிங்களா? வித்ட்ரா கொடுக்க நேரத்தில் உங்களோட பேங்க் டீட்டெயில் நீங்கள் கொடுத்தா போதும். சரிங்களா? பேசிக் பிளானில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து முந்நூறுரூவா வரணும். அதே நேரத்தில் ரெஃபர் அமௌண்ட்டு ரெஃபர் அமௌண்ட்டு முந்நூறுரூவா வந்ததுன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா வித்ட்ரா கொடுத்து வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து மூவாயிரத்தி நானூறுரூவா நான் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்குறேன். எனக்கு வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் எனக்கு வந்து பேமெண்ட்டு வந்துடும். சரிங்களா? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த அமுதசுரபியில் வந்து நல்ல ஒரு இன்கம் எடுக்கிற வாய்ப்பு வந்து இதில் அவங்க தந்திருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த இன்கம் பற்றின மோர் டவுட் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? அன்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அமுதசுரபியில் எப்படி வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிற மெத்தடை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.